சின்ன சின்னதாக நறுக்கிக் கொள்ளவும். சின்ன சின்னதாக நறுக்கி பாண்டலில் போடவும்.
కట్ చేసి, కట్ చేసిడ. ఏ లెంత్ కట్ చేసా.
ఇది చేతనా ఇదే?
అదే. ఏడు స్వామి చేయితో కోసి.
இது உப்பு கண்ட எங்களோட ஸ்பெஷல்.
అది అది ఆఫ్ చేయి.
நன்றாக கலவவும்.
తల్లు ఆఫ్ చేయి.
தக்காளி எரிப்பது எப்படி எப்படி?
ఆఫ్ చేయి, ఆఫ్ చేయి.
சூப்பராக ரெடி ஆகிவிட்டயான பிரியாணி வாசம்.
నూనె పోయి.
எண்ணெயை இடித்து கொள்ளவும். எண்ணெய் எங்க இருக்கு?
அங்க இருக்கு.
சிறிதளவு எண்ணெயை ஊற்றிக்கொள்ளவும். வெங்காயத்தை போட வேண்டும். வெங்காயம் போட்டு நல்லா நன்றாக வதக்க வேண்டும். இல்லைப்பா, நன்றாக வதங்கிய பின் தக்காளி பழத்தை போடவும். தக்காளி பழம் போட்டு நன்றாக வதக்கவும். வான் சட்டி ஒரு சைடாக இருப்பதால் கொஞ்சம் இப்படி இழுத்து வைக்கவும். இப்பொழுது
చూడ.
அப்புறம் உப்பகண்டத்தை போடவும். மஞ்சள் தூளை போடவும். அரை ஸ்பூன் மிளகாய் தூளை போடவும். ஓகே, நெக்ஸ்ட்டு மல்லித்தூளை போடவும். நெக்ஸ்ட்டு மட்டன் மசாலா. மட்டன் மசாலா சிறிதளவு போட்டு முடிஞ்சு. உப்பை போடவும். நன்றாக மணால் தூவி விடவும். வைக்கவும்.